ஒரு மனிதனுக்கு 3 வேளை சாப்பிட்ற மாதிரி 3 வேளையும் ஒரு மனிதனுக்கு முகம் என்பது மாறுமா. ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் 3 முறை நம்மளுடைய முகம் மாறுகிறது என்கிறார்கள். கிட்டத்தட்ட 160 வகையான தோற்றங்கள், நம்ம ரகசியங்கள் இந்த முகத்தில் அமைந்திருக்கிறதா, ஒளிந்திருக்கிறதா. இதை கரெக்டாக கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு வாழ்க்கை வளமாகும் என்கிறார்கள். ஏதாவது ஒன்றுன்னா மூஞ்சி கழுவிட்டு வான்னுவாங்க. பொண்ணு பார்க்கும்போது முகத்தை தான் பார்ப்பாங்க. குழந்தை பிறந்தது உடனே குழந்தைக்கு முகத்தை தான் பார்ப்பாங்க. அவங்க பாட்டி மாதிரி இருக்கா, அவங்க ஆத்தா மாதிரி இருக்கா, அவங்க அம்மா மாதிரி இருக்கா, அவங்க அப்பா மாதிரி இருக்கு, ஏன் அவங்க அப்பா மாதிரியே முழிக்கிறான் பார்த்தியா ஏன் அப்படின்னு முகத்தை பார்த்து தான் சொல்லுவாங்க. குழந்தை பிறந்தாலும் முகத்தை காட்டுவாங்க. இறக்குற நேரத்தில் முகத்தை கடைசியாக ஒரு முறை பார்த்துங்க அப்படின்வாங்க. இந்த முகத்திற்கு அவ்வளோ அமைப்பு உண்டாம். முகத்தில் ஏகப்பட்ட ரகசியங்கள் ஒளிந்திருப்பதாக சொல்கிறார்கள். இந்த முகத்தை வைத்து எதிர்காலங்கள் நடந்தது, நடக்க இருப்பது, நடக்க போவது சிலதை நாமே கணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டா. முகத்துக்கு சில வசீகர தன்மை உண்டு. நீ யார் முகத்தில் முழிச்சுமே தெரில, போன காரியம் வெற்றி ஆயிடுச்சு, நீ யார் முகத்தில் முழிச்சுன்னே தெரில, அடி மேலே அடி விழுந்துட்டே இருந்தது அப்படின்வாங்க. திருமணமான புதுசில் பாருங்கள், மனைவி முகத்தை பார்க்காம போக மாட்டார் அவர், டாட்டா கட்டாமல் போகவே மாட்டாங்க. இப்படி பட்ட முகம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வெறுத்து போகுது. ஏன் இந்த மாதிரிலாம் வெறுத்து போகுது? பல கேள்விகளுக்கு விடை யார்கிட்ட கிடைக்குன்னே தெரியாது. வாங்க முயற்சி பண்ணலாம். முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. முகத்தை வைத்து எதிர்காலம் தெரிந்து கொள்ள ஆர்வமாக கால் பண்ணுங்கள்.